யாழ்ப்பாணத்தில் பொதுவெளியில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் பல பரபரப்பான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார் பெண்ணொருவர்.
சும்மா பேசிக்கொண்டிருக்க அவர் உண்மையா ஒரு வைத்தியம் என்றதுல பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையா
தமிழர் தாயகத்தில் தொடர்ந்தேச்சியாக இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடியதாக பல்வேறு போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த தாய்மார்களை, பெண்களை அவதூறு வார்த்தைகளில் அர்ச்சுனா எம்பி அவர்கள் திட்டியிருந்தாரா?
ஒரு தாய்மார்களை பார்த்து ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூலிப்படைகள் மாரி கூலிப்படையாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போறதும் பட்டுச்சாரி பட்டுச்சாரி உடுத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போற தாய் அன்னைக்கு தனது
ஜெனீவாவுக்கு சென்ற அர்ச்சுனா எம்பி அவர்கள் தன்னுடைய தங்கம் தொடர்பிலும் தன்னுடைய பிரச்சனைகள் தொடர்பிலும் தான் பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர தமிழர்களினுடைய உண்மையான பிரச்சனைகள் தொடர்பில் பேசவில்லை.
ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதிகாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்திற்காக
அர்ச்சுனா எம்பி தொடர்பில் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தை சார்ந்த பெண்ணொருவர் பல கருத்துக்களை உமிழ்ந்து தள்ளியிருக்கிறார்.
இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லுகிறார், அவர் உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லவே எங்களுக்கு கூச்சமாக இருக்கின்றது.
எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி உங்களுடைய உறவுகளினுடைய பிறந்த நாட்கள், திருமண வைபவங்கள், எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அதே போல் அந்த நிகழ்வுகளை காணொலிகளாக பதிவு செய்து யூடியூப்பில் பதிவிட வேண்டுமாக இருந்தால் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி நான் ஏற்கனவே இந்த சுருக்க குறிப்பில் சில விடயங்களை கூறியிருந்தேன். குறிப்பாக இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தினுடைய சார்பில் ஒரு பெண்மணி ஒருவர் பல வன்மையான கருத்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வைத்தியராகவும் இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீதாக அவற்றை வெளிப்படுத்தி இருக்கிறார். உண்மையில் அதற்கான காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அண்மையில் எம்பி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்பில் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தொன்றினை வெளியிட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி அந்த பெண்மணி கூறியிருந்த விடயம், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் மூலமாக பல பெண்கள், பல தாய்மார்கள், பல உறவுகள் என்பதாக ஒன்றிணைந்து தங்களுடைய காணாமலாக்கப்பட்ட அந்த உறவுகளை தேடியதாக தொடர்ந்தேச்சியாக பல போராட்டங்களை வடக்கு கிழக்கு தழுவியதாக மேற்கொண்டிருக்கிறார் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். வருடக்கணக்கில் இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதத்திலாக அந்த கருத்து அமைந்ததாகத்தான் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்த விடயம், இவ்வாறு இந்த போராட்டத்திற்கு வரக்கூடிய இந்த தாய்மார்கள், பெண்கள் என்போர் இரண்டாயிரம் ரூபாய் பணத்திற்காகவும் அதே போல புதிய சேலைகள், இந்த சாரிகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் தான் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்பதாக வைத்தியர் எம்பி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருந்ததாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த கருத்திற்கு பதிலடியை வழங்கும் முகமாகத்தான் பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதன்படி யாழ்ப்பாணம் ஊடக மையத்தில் அமைந்திருக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பிலேயே பல விடயங்களை பகிரங்கப்படுத்தியிருந்தார். அதில் ஒரு சில விடயங்களை நானும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதன்படி அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை ஒரு பைத்தியம் என்பதாகவும் இவர் வைத்தியம் பெற வேண்டிய ஒருவர் என்பதாகவும் சில வன்மையான கருத்துக்களை அவர் அவர் மீது பிரயோகித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
தேசியத்தை பற்றி சும்மா இங்க வாய்ப்பேச்சில தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்கிற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்திக் கொண்டிருக்கிறவர் போலவும், அதே போன்றுதான் இன்றைக்கு ஜெனீவாவிலையும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிற பெரிய ஒருவரும் நடத்தாத வேலையை தான் நடத்துகிறேன் என்று இந்த டிக்டோக்குகளில சும்மா பேசிக்கொண்டிருக்கார். அவர் உண்மையா ஒரு வைத்தியம் என்றதுல பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது, அவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு நிலப்பாடும் ஏற்படலாம்.
உண்மையில் அந்த இடத்தில் அவர் உணர்ச்சி வசப்பட்டு நிறைய விடயங்களை பேசியிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. அதற்குரிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், அவருடைய நியாயப்பாட்டில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தங்களுடைய இந்த போராட்டத்தை போராட்டத்தை கொச்சைப்படுத்தி இருந்ததாகத்தான் அவர் கோபமாக அந்த வார்த்தைகளை வெளியிட்டிருந்தார். அதன்படி நான் சில கருத்துக்களை கூறலாம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய இந்த சங்கம் உருவாக்கப்பட்டு தற்போது நான்கு ஐந்து வருடங்களுக்கு மேலாக தமிழர் தாயகத்தில் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பல போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இறுதியாக இந்த செம்மணியிலும் அணையா விளக்கு போராட்டம் என்பதாக சில போராட்டங்களை ஒழுங்குபடுத்தி செய்த அமைப்புகளில் அவர்களும் மிக முக்கிய பங்கினை வகிக்கக்கூடியவர்கள். இவ்வாறாக வடக்கு கிழக்கு தழுவியதாக ஒவ்வொரு ஆண்டுகளிலும் ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய போராட்டங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற கொண்டிருக்கிறார்கள். அதை விட சில மாவட்டங்களில் தற்போது வரை அந்த கூடாரங்களை அமைத்து சில போராட்டங்கள் இந்த காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி கோரியதாக அந்த போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் இந்த போராட்டங்கள் எனப்படுவது யுத்தத்தின் போதாக, யுத்தத்தின் பின்னராக, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்தின் போதாக பின்னராக காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடியதாகவும் அதில் தங்களுடைய உறவுகளை தொலைத்த உறவுகளும், அதே போல யுத்தத்திற்கு முன்பதாக இந்த ஈழ போராட்ட காலங்களில் பலர் காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை தேடியதாகவும் அவர்களுடைய படங்களை கைகளில் ஏந்தியவாறு வெயிலுக்குள்ளும் மழைக்குள்ளும் என்று தொடர்ந்தேர்ச்சியாக அந்த போராட்டங்களை மேற்கொண்டிரு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் உண்ணாவிரத போராட்டங்கள் என்பதாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டங்கள் என்பதாகவும் போராட்டங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் அர்ச்சுனா அவர்கள் இவ்வாறாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் இந்த பெண் பல கருத்துக்களை அதில் வெளியிட்டிருந்தார்.
உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நினைச்சோம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார்களோ நடிச்சேன். ஆனா அந்த அவர் போய் தனக்கு இங்க பாதுகாப்பு இல்லை என்று அங்க ஜெனீவாவில கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் தனது தந்தை தந்தையை கடத்திய விடயம் அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அங்க விமர்சிக்கின்றார். ஒரு பொது மகனாகவும் ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதியாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்திற்காக கதைக்கிறார் என்ற மாதிரியும் அந்த பலவிதமான பல கோணங்களில் கதைக்கிறார். அதே மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள்
அதில் ஒரு அங்கமாக எம்பி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இரண்டாயிரம் ரூபாய் பணத்துக்காகவோ அல்லது சேலைக்காகவோ அங்கு வந்து அந்த பெற்றோர்கள் இருந்து போராட்டங்களை மேற்கொள்ளவில்லை. அவர்கள் அந்த அன்று வேலைக்கு சென்றாலே இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மூவாயிரம் ரூபாவை உழைக்கக்கூடியதாக இருக்கும். அவர்கள் உணர்வு பூர்வமாக தங்களுடைய உறவுகளை உறவுகளுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அங்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படியான கொச்சைப்படுத்தல்களை மேற்கொள்ளக்கூடாது எனவும்,
நாங்கள் உண்மையாகவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் எமது உறவுகள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி கிடைக்கும் வரைத்தான் நாம் போராடுகின்றோம் என்று. ஆனால் நாங்கள் அப்பப்போது தோன்றுகின்ற போராட்டங்களை செய்கின்ற ஒரு குழுக்கள் அல்ல. அன்று செய்துவிட்டு பிறகு மீண்டும் மறைந்து போவார்கள். ஆனால் நாங்கள் இன்று இன்று வரை நாம் தொடர்ச்சியாக எமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாகவே நாங்கள் இன்று வரை இருக்கின்றோம்.
மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இவர் இந்த மக்களினுடைய போராட்டங்களை கொச்சைப்படுத்துவதாக இருக்கக்கூடாது, அதே போல வசைபாடுபவராகவும் இருக்கக்கூடாது என்பதாகவும் சில குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஜெனீவாவுக்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பயணம் மேற்கொண்டு பல விடயங்களை ஜெனீவாவிலும் பேசியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த விடயம் தொடர்பிலும் ஒரு சில ஆதங்கமான கருத்துக்களை வெளியிட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
தனது பிரச்சனையை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நினைச்சோம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார்களோ நடிச்சேன். ஆனா அந்த அவர் போய் தனக்கு இங்க பாதுகாப்பு இல்லை என்று அங்க ஜெனீவாவில கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் தனது தந்தை தந்தையை கடத்திய விடயம் அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அங்க விமர்சிக்கின்றார். ஒரு பொதுமகனாகவும் ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதியாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்திற்காக கதைக்கிறார் என்ற மாதிரியும் அந்த பலவிதமான பல கோண
அதன்படி தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளையும் அதே போல தன்னுடைய தங்கத்தினுடைய பிரச்சனைகள் தொடர்பிலும் தான் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்றாரே ஒழிய தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பில் பேசுவதில்லை என்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டினை முன்வைப்பதாக அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது தொடர்பிலான சில காணொளிகளின் தொகுப்பையும் நான் இதில் இணைத்திருக்கின்றேன், அதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறாகத்தான் அந்த பெண்மணி, அதாவது காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் சார்பாக இருக்கக்கூடிய அந்த பெண் ஒருவர் எம்பி அர்ச்சுனா மீதாக தன்னுடைய வன்மமான ஆதங்கமான அந்த கருத்துக்களை வெளியிட்டிருப்பதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும்.
ஒரு தாய்மார்களை பார்த்து ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூலிப்படைகள் மாதிரி கூலிப்படையாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போறதும் பட்டுச்சாரி பட்டுச்சாரிக்கு உடுத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போற தாய் அன்றைக்கு தனது வீட்டுல இருந்து ஒரு வேலைக்கு போனா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபாய் உழைச்சிருவான்.
அப்படி நீங்கள் உண்மையாகவே அந்த அவர் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு சொல்லும் மிக அவதானமாக சொல்லணும். அந்த மக்கள் மீது நீ ஒரு மக்கள் பிரதிநிதியாக சென்றிருக்கின்றாய். அப்போ நீங்கள் அந்த மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது. ஏனென்றால் எங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் எங்களுக்கு மிக வேதனையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இந்த தெருவில் இருந்து போராடுகின்றோம். எத்தனை வருட காலமாக சும்மா இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து போட்டு அந்தந்த நேரம் தோன்றி போராடுகின்றவர்கள் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக போராடுகின்ற நாங்கள் எவ்வளவு மன வலிமையை இழந்திருக்கின்றோம். இன்றைக்கு அரசாங்கம் ரெண்டு லட்சம் கொடுக்குது என்று கேட்கின்ற போது நாங்களே அந்த ஓஎம்பி கிட்ட கேட்கிறோம், நீ அஞ்சு நாங்கள் அஞ்சு லட்சம் தாரம் எங்கட புள்ளிகளை தாங்க. அப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு எங்களுக்கு நிதி வசதிகள் இல்லாட்டியும் நாங்கள் எங்களோட உறவுக்காக எதையும் இழந்து நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்கள் மீது வீணான வசைகளை பாடுபவர்களும் வீணான விமர்சனங்களை செய்பவர்களும் இன்றுடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
உண்மையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பில் அவர் தமிழ் மக்கள் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பில் அநேகமான விடயங்களை பாராளுமன்றில் பேசுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல இங்கே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களாக இருந்தாலும் சரி, பொது வழிகளிலும் சரி, அநேகமாக இந்த தமிழ் தமிழ் மக்களினுடைய இந்த பிரச்சனைகள் தொடர்பில் நாங்கள் பேசுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்தாலும் இப்படியான ஒரு சில விடயங்கள் மூலமாகவும் அவர் பொதுமக்களினுடைய கோபத்திற்குள்ளாக்கப்படுவதையும் தொடர்ச்சியாக தாக்கப்படுவதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த விடயம் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கூறுங்கள். உண்மையில் எம்பி அர்ச்சுனா அவர்கள் இந்த விடயம் தொடர்பில் கூறிய கருத்து என்ன, அவ்வாறு அவர் கூறியதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உங்களுக்கு தெரிந்தால் நிச்சயமாக கமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போன்று எம்பி அர்ச்சுனா அவர்களினுடைய இந்த கருத்திற்கு இந்த தாயார் அல்லது இந்த பெண்மணி கூறியிருக்கக்கூடிய கருத்து தொடர்பில் நீங்கள் நினைப்பது என்ன? இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். அதே போல் எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளை.